ஒரு அழகான காடு. அதில் ஒரு பெருமையான சிங்கம் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒருநாள் சிங்கம் பெரிய மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சிறிய எலி விளையாடிக் கொண்டு வந்து சிங்கத்தின் உடம்பின் மீது ஓடிவிட்டது. சிங்கம் விழித்துக் கொண்டு கோபமாக எலியை தனது பெரிய கரங்களில் பிடித்தது. "அர்த்தோ, நீ என்னை தொந்தரவு செய்கிறாயா? இப்போ உன்னை சாப்பிட்டு விடுவேன்" என்று சிங்கம் கர்ஜித்தது. அப்போ அந்த எலி பயந்து, "ஐயா, என்னை விட்டுவிடுங்கள். ஒரு நாள் உங்களுக்கு நான் உதவுவேன்" என்று சொன்னது. சிங்கம் சிரித்தது. "ஆ எலி, நீ எனக்கு என்ன உதவி செய்யப் போகிறாய்?" ஆனால் மனம் மாறி எலியை விடுத்துவிட்டது. சில நாட்கள் கழித்து சிங்கம் வேட்டைக்காரர் போட்ட வலையில் சிக்கிக் கொண்டது. அது எவ்வளவு முயன்றாலும் வெளியே வர முடியவில்லை. அதைக் கண்ட எலி உடனே வந்து தனது கூர்மையான பற்களால் வலையை கடித்துக் கிழித்து விட்டது. சிங்கம் விடுதலையானது. சிங்கம் ஆச்சரியப்பட்டு, "சின்னவனே, நீதான் என்னை காப்பாற்றினாய். இப்போ புரிகிறது, எவரும் சிறியவர் இல்லை. அனைவருக்கும் ஒரு மதிப்பு உண்டு" என்றது. கற்றுக் கொடுக்கும் பாடம்: யாரையும் சிறியவர் என்று நினைத்து தவறாக மதிப்பிடக்கூடாது. சிறியவர்களும் பெரிய உதவிகள் செய்ய முடியும்.